Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் இருபத்தி ஏழில் லூக்கா ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து தேர்வாக பத்து கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. விடை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. ஆயத்துறையில் உட்கார்ந்திருந்த ஆயக்காரன் யார்? ஆப்ஷன் ஏ சகேயு, option B Levi, option C Simon, option D தோமா. சரியான விடை ஆப்ஷன் பி லேவி. வசன இருப்பிடம் லூக்கா ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்று இயேசுவிடம் கூறினவன் யார்? ஆப்ஷன் ஏ பேதுரு, ஆப்ஷன் பி யாக்கோபு, ஆப்ஷன் சி லேவி, ஆப்ஷன் டி யோவான். சரியான விடை ஆப்ஷன் ஏ பேதுரு. வசன இருப்பிடம் லூக்கா ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் மூன்று. யோவானின் சகோதரன் யார்? ஆப்ஷன் ஏ சீமோன், ஆப்ஷன் பி மத்தேயு, ஆப்ஷன் சி ததேயு, ஆப்ஷன் டி யாக்கோபு. சரியான விடை ஆப்ஷன் டி யாக்கோபு. வசன இருப்பிடம் லூக்கா ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் நான்கு. லேவி தன் வீட்டிலே இயேசுவுக்கு டேஸ் விருந்து பண்ணினான். ஆப்ஷன் ஏ பெரிய, ஆப்ஷன் பி இனிய, ஆப்ஷன் சி சிறிய, ஆப்ஷன் டி ராஜ. சரியான விடை ஆப்ஷன் ஏ பெரிய. வசன இருப்பிடம் லூக்கா ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. இயேசு கெனேசரேத்து கடற்கரையில் எத்தனை படகுகளை கண்டார்? ஆப்ஷன் ஏ ஒன்று, ஆப்ஷன் பி இரண்டு, ஆப்ஷன் சி மூன்று, ஆப்ஷன் டி ஒன்பது. சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டு. வசன இருப்பிடம் லூக்கா ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஆறு. இயேசு யாருடைய படகில் ஏறினார்? ஆப்ஷன் ஏ சீமோன், ஆப்ஷன் பி தோமா, ஆப்ஷன் சி யோவான், ஆப்ஷன் டி லேவி.
சரியான விடை ஆப்ஷன் ஏ சீமோன். வசன இருப்பிடம் லூக்கா ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஏழு. உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று இயேசு யாரிடம் கூறினார்? ஆப்ஷன் ஏ பேதுரு, ஆப்ஷன் பி திமிர்வாதக்காரன், ஆப்ஷன் சி லேவி, ஆப்ஷன் டி வேதபாரகன். சரியான விடை ஆப்ஷன் பி திமிர்வாதக்காரன். வசன இருப்பிடம் லூக்கா ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் எட்டு. எனக்கு பின் சென்று வா யார் யாரிடம் கூறியது? ஆப்ஷன் ஏ இயேசு யோவானிடம், ஆப்ஷன் பி இயேசு குஷ்டரோகியிடம், ஆப்ஷன் சி இயேசு லேவியிடம், ஆப்ஷன் டி இயேசு பேதுருவிடம். சரியான விடை ஆப்ஷன் சி இயேசு லேவியிடம். வசன இருப்பிடம் லூக்கா ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. டேஸ் காரியங்களை இன்று கண்டோம் என்று ஜனங்கள் கூறினர். ஆப்ஷன் ஏ அதிசயமான, ஆப்ஷன் பி நன்மையான, ஆப்ஷன் சி அற்புதமான, ஆப்ஷன் டி செம்மையான. சரியான விடை ஆப்ஷன் ஏ அதிசயமான. வசன இருப்பிடம் லூக்கா ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் பத்து. புதிய வஸ்திரத்துண்டு பழைய வஸ்திரத்துக்கு டேஸ். ஆப்ஷன் ஏ ஒவ்வும், ஆப்ஷன் பி உதவும், ஆப்ஷன் சி ஒவ்வாது, ஆப்ஷன் டி உதவாது. சரியான விடை ஆப்ஷன் சி ஒவ்வாது. வசன இருப்பிடம் லூக்கா ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். நீங்களும் உங்கள் மதிப்பெண்களை கமெண்ட்ல எங்களுக்கு தெரிவியுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
கர்த்தர்தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.